ஹிஜாப் இந்த வார்த்தை நீங்கள் இங்கேயே கேட்டுன்னு மாதிரி தெரியும். இந்த ஹிஜாப் வச்சு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனை உலக அளவில் வந்து இந்தியாவை தலைகுனிய வைக்கணும்னு சொல்லிட்டு நடந்தது. முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது கர்நாடகா மாநிலத்தில். அதன் பின்னணியிலிருந்து எஸ்டிபி தான் என்று நிரூபிக்கப்பட்டது. அது சாதாரண ஒரு ஒரு மாநில ஒரு யூனிஃபார்ம்ன்ற ஒரு விஷயத்தை வரும்போது நாங்கள் அதை இப்போ கட்டுப்பட மாட்டோம் அப்படிங்கிற விஷயம் தான் நடந்தது. அன்றைக்கு வந்து ஒரு எல்லாரும் வந்து ஒரு சாரார் ஒரு ஒரு முதம் ஒரு கருத்து தெரிவித்தார்கள். பட் மீண்டும் இந்த ஹிஜாப் பிரச்சனை எங்கே தோன்றியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில். கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கூடம். இந்த கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் காமன் பொதுன்ற ஒரு வந்து ரெண்டாவது வந்து ஒரு கைட்லைன்ஸே கொடுத்துருக்காங்க, யூனிஃபார்ம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற போது அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் வந்து நாங்கள் ஹிஜாப் அணி தான் வருவோம் அப்படின்னு சொல்லிருக்கோம். அங்கே பள்ளி வளாகம் அவங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே அவர்கள் இருக்கிற பிடிஏ, அதாவது பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் மூலமாக முயன்றிருக்கார்கள். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு பேக்கப் பண்ணுறதுக்கு, அதாவது இவங்களுக்கு பின்னாடி இந்த இயக்கிறதுக்கு, அதாவது எஸ்டிபி இருக்குதுன்னு அப்படின்னு தெரிஞ்சவொடனே பள்ளி வளாகம் தாக்குதல் உட்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை நாடி உள்ளது. பாருங்கள், ஒரு கேரளாவில் தன்னோட பள்ளிக்கூடமே ஒரு அமைப்புக்கு எதிராக பாதுகாப்பு கேட்டுக்கூடிய நிலைமை இருக்குது. இப்போ இது இதனால வந்து பள்ளிக்கூடம் இரண்டு நாள் விடுமுறை விட விட்டுப்பட்டு காவல்துறையின் உதவியோடு பள்ளி வளாகம் பா பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது ரெண்டு விதமாக நம்ம வந்து இதில் பார்க்கணும். ஒன்று வந்து இந்த ஹிஜாப் பிரச்சனையினால ஏற்படக்கூடிய விஷயங்கள் ஒன்று. இன்னொன்று கிறிஸ்தவம். இதே கிறிஸ்துவ மதம் வந்து இதே கிறிஸ்துவ ஸ்கூல்களில் வந்து வேண்டுமென்றே ஹிந்துக்கள் வந்து அவங்களுடைய சமய சின்னங்களை எல்லாம் அணிந்து வர்றதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து இப்படித்தான் நீங்கள் வரணுன்ற கட்டுப்பாடுகளை எல்லாம் விதித்து எல்லாமே பண்ணபோது அப்போ ஹிந்துக்கள் வந்து வேற வழியின்றி அமைதியாக சென்று அக்செப்ட் பண்ணி போனாங்க.
அக்செப்டன்ஸ்.
அன்னைக்கு வந்து உங்களுக்கு அதை வந்து அன்னைக்கு இதை யாரும் வந்து ஹிந்துக்கள் வந்து உங்களை எதிர்த்து வந்து பிரச்சனை பண்ணலை. அப்படியே எதிர்த்து இது மாதிரி நடக்குதே அப்படின்னு சொல்லி யாராவது கேள்வி கேட்டாலும் கூட அதை நீங்க என்ன சொன்னீங்க, எங்களுக்கு வேண்டுமென்றே பெரும்பான்மையினர் எங்களுக்கு எதிராக அடக்குமுறையை கையாளுகின்றனர் அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. ஆனா இன்னைக்கு இதே விஷயங்களை பண்ண முடியாதுன்னு சொல்லி மத அடிப்படையில நான் ஹிஜாப் தான் பள்ளிக்கூடத்துக்கு அணிந்து வருவேன்னு சொல்லி வரும் பொழுது இன்னைக்கு அந்த பள்ளிக்கூடத்தை இப்ப கிறிஸ்துவம் அழுகிறது. ஏன்னா இப்ப அவங்களுக்கு அது பிரச்சனை வந்துருச்சு. அதனால இப்ப அவங்க உடனே வந்து இதுக்கு எதிராக இப்போ வந்து மத அடிப்படைவாதம் பத்தி இன்னைக்கு பேசுறாங்க. இப்ப நம்ம ஒரு விஷயத்தை இதுல வந்து நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும். மத அடிப்படைவாதம் என்பது ஏதோ ஒரு மதத்திற்கு எதிரானது, இன்னொரு ம அப்படி கிடையாது. மத அடிப்படைவாதம் என்பது சமுதாய மனித சமுதாயத்திற்கே எதிரானது. இன்னும் சொல்ல போனா அந்த சமுதாயத்திற்குமே அது எதிரானது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெளிவா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுல இந்த சம்பவத்தை வச்சு நீங்க பார்க்கணும். ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்து கர்நாடகால இதே போலதான் ஆரம்பிச்சது. இந்த ஹிஜாப் பிரச்சனையை ஆரம்பிச்சது. அதை ஒட்டி என்னென்ன விஷயங்கள் நடந்தது தமிழகத்துல, அது எவ்வளவு தூரம் அதை ஆம்பிளிஃபை பண்ணி நீதிபதியவே நாங்கள் வந்து, ஏன்னா இந்த ஹிஜாப் வழக்கிற்காக தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதிகள் நீதிபதிகளே நாங்கள் கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இங்க பேச தௌஹீத் ஜமாத்தினர் பேசக்கூடிய அளவுக்கெல்லாம் இந்த விஷயம் என்றது சென்றது. இதுக்கும் அன்னைக்கும் பின்னாடி இருந்து செயல்பட்டது எஸ்டிபிஐ.
இன்னைக்கு கேரளால பாத்தீங்கன்னா இதே எஸ்டிபிஐ தான் இன்னைக்கும் அதற்கு பின்னாடி இருக்கு. இன்னைக்கு இந்த சம்பவத்துக்கு பின்னாடியே இருந்தது எஸ்டிபிஐ தான். இதை வந்து பெரிதுபடுத்தி இன்னைக்கு கொண்டு போயிருக்காங்க. நம்ம பல காலமாக நம்ம சொல்லி வருவது என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இதே கேரளால தான் இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய வளர்ச்சி, அங்க நடந்த பயங்கரவாத செயல்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கிறோம். பல நாட்களுக்கு பிறகு இந்த பிஎஃப்ஐ பல அவர்களை நாடு முழுவதும் வளர விட்டு வேரூன்ற செய்ததுக்கு அப்புறம் இந்த அரசு அதை தடை செய்தது. பிஎஃப்ஐ பிஎஃப்ஐ அதனுடைய மற்ற அமைப்புகள் எல்லாம் தடை செய்யப்பட்டதிலிருந்து நாம சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எஸ்டிபிஐ என்பது பிஎஃப்ஐனுடைய ஒரு பொலிட்டிக்கல் விங், அந்த எஸ்டிபிஐ தடை செய்யப்பட வேண்டும் என்பதை நாம் அன்றிலிருந்தே நம்ம சொல்லி வருகிறோம். ஆனால் மத்திய அரசின் காதுகளில் அது ஏனோ ஒலிக்கவில்லை. பல ஆதாரங்கள் இருந்தும் கூட ஏன் எஸ்டிபிஐ இன்னும் இவர்கள் பேன் செய்ய தடை செய்யவில்லை என்பது இன்னும் இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. இதையும் வந்து வளர விட்டு பின்னாடி தான் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா பிஎஃப்ஐ எஸ்டிபிஐ ஒன்று தான் அப்படிங்கிறது நம்ம தனியாலாம் ஒன்றும் சொல்ல வேணாம். தமிழக அரசு பிஎஃப்ஐ தடையும் பொழுது ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகள் வீடு மேலே அந்த பெட்ரோல் குண்டுகள் வீசி எறியப்பட்ட பொழுது அதற்காக அவங்க போட்ட ஒரு அஃபிடவிட், யார் யார் மேலே அவங்க வழக்கு பதிவு செய்திருக்காங்களோ அதில் பல பேர் எஸ்டிபிஐ. அந்த அஃபிடவிட்டை எங்கே போடுறாங்க? ஆர்எஸ்எஸ்னுடைய ஊர்வலத்துக்கு தடை கோரும் பொழுது காரணங்கள், தடைக்கான காரணங்கள் ஏன் நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கான காரணங்களை சொல்லும் பொழுது இதை அவங்க சொல்றாங்க. அப்ப யாரெல்லாம் அவங்க குற்றவாளிகள்னு அவங்கள போட்டிருந்தது எல்லாமே அதுல பல பேர் வந்து எஸ்டிபிஐ அமைப்பை சேர்ந்தவர்கள். பிஎஃப்ஐ தடைக்காக எஸ்டிபிஐ எஸ்டிபிஐக்கும் பிஎஃப்ஐக்கும் தடை சம்பந்தம் இல்லை அப்படின்னா பிஎஃப்ஐ தடைக்காக எஸ்டிபிஐ ஏன் பெட்ரோல் கொண்டு வீசணும்? இந்த கேள்வி எழுகிறதா இல்லையா? ஆனால் இதுவரைக்கும் ஏனோ இந்த எஸ்டிபிஐ இன்னும் தடை செய்யப்படாமல் இருக்கிறது. இது ஒரு பக்கம். இதே நேரத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணும். அங்க இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில், இது தமிழகத்தில் நடந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த விஷயம். குளச்சல்ல ஒரு பள்ளிக்கூடத்துல அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஒரு ஊர்வலத்தை நடத்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, எந்த அளவுக்கு வந்து இந்த அடிப்படை வாதம்ங்கிறது வேரூன்றி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். இது நாடு முழுவதும் இன்னைக்கு இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கணும் நீங்க. அதே போல அச்சன்புதூர், அச்சன்புதூருங்கிறது தென்காசியில இருக்கக்கூடிய கடைக்கோடியில எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன ஒரு கிராமம் அச்சன்புதூருங்கிற கிராமம். அப்ப அந்த கிராமத்துல இருந்தும் இந்த குளச்சலில் இருந்தும் அந்த அச்சன்புதூர்ல இருந்து காசாவிற்காக பணம் கலெக்ட் பண்ணி அனுப்புறாங்களாம். எங்கனோ இருக்கக்கூடிய கிராமத்துல. நல்லா நீங்க பார்க்கணும். இங்க குளச்சல்ல அதுக்கு ஆதரவா பாலஸ்தீனுக்கு ஆதரவா இங்க ஆக்சுவலா இந்த இதெல்லாம் நடத்தவங்களுக்கு பாலஸ்தீன் எங்க இருக்குன்னு தெரியுமா அப்படிங்கிறது கூட ஒரு கேள்விதான்.
அதனுடைய வரலாறு தெரியுமா? என்ன எதை பத்தியும் தெரியாது. ஆனா இதற்காக இங்கிருந்து இவங்க குரல் கொடுக்கிறார்களாம். இங்க இருக்கிறவர்கள் அவர்களை ஒருங்கிணைத்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்னொரு பக்கம் நாங்கள் தான் சிறுபான்மையினர்களாக இருக்கிறோம், எங்களுக்கு இங்கே என்ன எதுவுமே வசதி இல்லை, அதனால எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வேண்டும், எங்களுக்கு இவ்வளவு சதவீதம் அது வேண்டும், சிறுபான்மையினர் நலத்தை முன்னேற்றுவதற்காக எங்களுக்கு எங்களுக்கு தனியா நீங்க வந்து பண்ணணும், பணம் தரணும், பட்ஜெட்ல ஒதுக்கணும், இந்த மாதிரியான பல கோரிக்கைகளையும் இந்த இது வைக்கிறாங்கல்ல. அப்ப அந்த கோரிக்கைகளை வைக்கிறதுக்கு இவர்களும் வந்து அரசாங்கங்களும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஓட்டிற்காக இவர்களுக்கு இதெல்லாம் செய்து கொடுக்கிறார்கள். ஆனா எங்கேயோ இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கிற வந்து இங்க இருந்து பணத்தை வசூல் பண்ணி வெளிநாட்டுல எங்கேயோ இருக்கிற பாலஸ்தீனுக்கு அனுப்புவாங்களாம். அப்ப பணம் இல்லாமையே அவங்க வந்து இதெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? அப்ப நம்ம இங்க இதெல்லாம் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா எப்படி வந்து ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தமிழகத்துல இருக்கு. அதே போல இந்த ஹிஜாப் பிரச்சனையில முக்கியமா தமிழகத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நான் இங்க சொல்லணும். ஒரு தேர்தல் எலெக்ஷன் நடக்கும் பொழுது அவங்களுடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணணுன்றது சட்டத்துல இருக்கக்கூடிய விஷயம். போட்டோ ஐடென்டிட்டி இருக்கும், அந்த போட்டோல இருக்கிறது நீ தான் அந்த போட்டோல இருக்கியா, வந்திருக்கியா, போடுறியா அப்படிங்கிறதை விசாரிப்பதற்கு ஒரு ஒரு முகவருக்கும் அங்க இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுக்கும் உரிமை இருக்கு. இல்லாம எப்படி நீங்க ஒரு ஆள் அலோவ் பண்ண முடியும்? இப்ப போட்டோல யாரோ ஒரு ஆள் இருக்கலாம், வந்திருக்கிறவங்க வந்து ஒரு மொத் ஃபுல்லா மொ மொத்தத்தையும் மூஞ்ச மூடிட்டு வந்து ஓட்டு போட்டு போனா அதை எப்படி நீங்க விட முடியும்? எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அது. அப்ப நீங்க வந்து அதை வந்து உங்களுடைய ஃபேஸ் ஐடென்டிட்டியை காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இங்க எவ்வளோ பெரிய ஒரு க இது நடத்தினார்கள். அதுக்கு யாரெல்லாமோ இதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அந்த பாஜக முகவர் வந்து கைது செய்யப்பட்டார், அவர் மேல வழக்கு பதிஞ்சு என்னெல்லாம் இங்க நடந்தது. அப்ப ஏன் உங்களால அந்த ஐடென்டிட்டியை நீங்க ஏன் அன்னைக்கு ஓபன் பண்ண இதை காமிக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன். அதுதான் சட்டம் என்று இருக்கும்போது அப்புறம் என்ன சொல்ல போனா இந்த ஹிஜாப் அப்படிங்கிறது பல துலுக்க நாடுகளாலேயே வந்து பேன் செய்யப்பட்ட விஷயம். அப்ப அதை வைத்து கொண்டு நம்மளை வந்து இங்க இதை வந்து இவ்வளவு ஒரு பேசு பொருளாக அதை நீங்க மாத்தி நீங்க செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னா இது திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இல்லையா? இவ்வளவு நாள் இந்த பிரச்சனையெல்லாம் இந்தியாவில கிடையாது, ஏன் இப்ப மட்டும் இதெல்லாம் வருகிறது? அப்ப எந்த அளவுக்கு இந்த நாடு முழுவதும் இந்த அடிப்படைவாதம் என்பது பரவி வருகிறது என்பதை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இப்ப இந்த தலிபான்ல இருந்து ஒரு அமைச்சர் வந்திருக்காராம் டெல்லிக்கு. அவர் வந்து ஆஹ் இங்க வந்தோடனே பெண்கள் பெண் நிருபர்களை எல்லாம் அவர் பார்க்க மாட்டார் அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்த உடனே அவர் வந்து உடனே எல்லாரும் இதுக்கு வந்து பேசினாங்க, பெண் அடிமைத்தனம் இது எப்படி இந்தியாவில் நடக்கலாம்லாம் பேசினா. அதுக்கப்புறம் அவர் பெண் நிருபரை அவர் வந்து சந்தித்தார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா இதுக்கு ஏன் இப்ப யாரும் பேசுற, இது ஒரு பெண் அடிமைத்தனம், ஏன்னா அது பெண் அடிமைத்தனம்னு அவ பேசுனா, அப்ப இதுவும் பெண் அடிமைத்தனமா இல்லையா? இத பெண் அடிமைத்தனம் நான் மட்டும் சொல்லல, ஈவேராவே சொல்லியிருக்காரு. இவங்க வந்து இப்ப சமீபத்துல இஸ்லாமும் பெரியாரும் அப்படின்னு எல்லாம் கூட நடத்துனாங்க. அப்ப இந்த பெரியார் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நீ எடுத்துட்டீங்கன்னா அப்ப இது பெண் அடிமைத்தனம் தானே, அப்ப நீ அதை அதையே நீ வச்சிருக்க அந்த பெண் அடிமைத்தனத்தை நம்ம சொல்லல, அவரே சொல்லியிருக்கார் இது பெண் அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த பெண் அடிமைத்தனத்தையும் இங்க வந்து ஊக்குவிக்கிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்த பெண் போராளிகள்லாம் இப்ப மட்டும் பேச மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய கேள்வி. ஆனா மொத்தத்துல நம்ம இதை பார்க்கும் பொழுது இந்த அடிப்படைவாதம் என்பது இன்று நாடு முழுவதும் பரவி கிடக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான செய்தி. அதைத்தான் நம்ம இதில் பார்க்கணும். ஏதோ ஒரு ஹிஜாப்பு ஒரு பிரச்சனை வந்தது அப்படிங்கிறது அல்ல செய்தி. அதே போலதான் இந்த I love Mohammed உடைய பேனர் வைக்கப்பட்ட பொழுதும் அப்போ ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதை ஆம்பிளிஃபை பண்ணி ஆம்பிளிஃபை பண்ணி இன்னைக்கு அதை நாடு முழுவதும் அதை பிரச்சனையாக ஆக்குவது என்பதை இன்றைக்கு இந்த அடிப்படைவாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு.